ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். கோவை மக்கள் சேவை மையத்தின் சார்பாக கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மகளிர்களுக்காக வளம் என்கின்ற திட்டத்தை துவக்கி இருக்கிறோம். இந்த வளம் என்கின்ற ப்ராஜெக்ட் வாயிலாக சுய உதவி குழுக்களை உருவாக்குவதும், அந்த சுய உதவி குழுக்களுக்கு அரசாங்கத்தினுடைய திட்டங்களுடைய பலன்களை எல்லாம் பெற்று தருவதும், அவர்களுக்கு தொழில் பயிற்சி கொடுத்து தொழில் முனைவோர்களாக மாற்றுவதும் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். அதற்காக இன்று பினான்சியல் லிட்ரஸி ப்ரோக்ராம், இதுக்காக செபி ஹெல்ப் பண்றாங்க. அந்த நிறுவனத்தோடு இணைந்து பணியாற்ற இருக்கக்கூடிய அன்பு சகோதரிகள் இங்கு திரு ஆல்பா அவர்களும், திரு உஷா பாஜ்பாய் அவர்களும், திரு குரு விட்டல் அவர்களும் மும்பையிலிருந்து வந்திருக்காங்க. நிதி மேலாண்மை, ஏனென்றால் ஒவ்வொரு பெண்மணிக்கும் வங்கி கணக்குகளை துவக்கி அவர்களை பொருளாதார ரீதியாக தன்னிறைவு பெற்றவர்களாக மாற்ற வேண்டும் என்பது பிரதமர் மோடி அவர்களுடைய உயர்ந்த லட்சியம். அந்த உயர்ந்த லட்சியத்தை அடியொட்டி நிதி மேலாண்மை பயிற்சி வகுப்புகளும் எவ்வாறெல்லாம் சிறு தொழில்களை அவர்கள் துவங்க முடியும், அதற்கான வங்கியினுடைய கடனுதவி திட்டங்கள் எல்லாம் என்ன என்பதை பற்றி விளக்கம் அளிப்பதற்காக இன்றைய பயிற்சி முகாம் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்விலே ஏழை எளிய குடும்பத்து பெண்கள், நடுத்தர குடும்பத்து பெண்கள் தாங்கள் சொந்தமாக தொழில் துவங்க வேண்டும், அதற்கு யாரேனும் ஒருவர் உதவ மாட்டாரா என்று ஏங்கிக் கொண்டிருக்கூடிய சகோதரிகளுக்கு நாங்கள் உதவி செய்வதற்காக இந்த திட்டத்தை இங்கு ஏற்படுத்தி இருக்கிறோம். சமுதாயம் முழுமைக்கும் பெண்களாக இருந்தாலும், குழந்தைகளாக இருந்தாலும், இளைஞர்களாக இருந்தாலும் ஒவ்வொருவருடைய நலனும் ஒவ்வொருவருடைய வளர்ச்சியை கருத்தில் கொண்டு மத்திய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக அரசாங்க துறையிலே பல்வேறு மாற்றங்களை பிரதமர் மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கார். ரிஃபார்மும் நடந்திருக்கு, டிரான்ஸ்ஃபார்மும் நடந்திருக்கு. இந்த ரெண்டும் நடக்கும் போதே பிரைம் மினிஸ்டர் பர்ஃபார்மும் பண்ணிட்டே இருக்காரு. இந்தியா வல்லரசாக வேண்டும், விக்ஷித் பாரத் என்கின்ற அந்த நோக்கத்திற்காக மத்திய அரசு மாறி வரக்கூடிய உலக சூழ்நிலைக்கு ஏற்ப கல்வி திட்டம் முதல் கொண்டு அரசாங்கத்தினுடைய பல்வேறு கொள்கை முடிவுகள் வரை ஒரு பெரிய மாற்றத்தை இங்கு அமல்படுத்திக் கொண்டிருக்கிறது.
அந்த வகையிலே பெண்களுக்காக மட்டுமல்ல, புதிய கல்விக் கொள்கை என்பதன் வாயிலாக இந்திய நாட்டில் இருக்கின்ற மாணவர்கள் அத்தனை பேரும் ஒரே மாதிரியான தரத்தோடு கல்வி பயில வேண்டும். உள்ளூரினுடைய தேவைகளை புரிந்து கொண்டு அந்த தொழில்களை எல்லாம் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு. அதே போல இந்த நாடு பல்வேறு மொழிகளை பேசுகின்ற மக்களை கொண்ட நாடு. அதனால் இங்கு 3 மொழிகளை குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டும் என்ற புதிய கல்வி கொள்கையை அடியொட்டி தமிழகத்திலேயும் அதற்கான ஒரு முயற்சியை மேற்கொள்ள பிரதமர் மோடி அவர்கள் கல்வித்துறை வாயிலாக ஒரு மாற்றத்தை கொண்டு வர நினைக்கிறார். இந்த மாற்றம் அப்படிங்கிறது ஏதோ புதிதான மாற்றம் அல்ல, அல்லது முதல் முறையாக 3வது மொழி தமிழகத்து மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதும் அல்ல. ஏற்கனவே தனியார் பள்ளிகள், வசதி வாய்ந்த பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அரசாங்க பள்ளி மாணவர்கள் மட்டும் 2 மொழிகளை மட்டுமே பயின்று வருகிறார்கள். அவர்களுக்கும் அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி தர வேண்டும். இது கட்டாயம் அல்ல. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் ஒரு மொழிப்போர் என்று மக்களை திசை திருப்ப முயல்கிறார்கள். ஹிந்தி என்பது இங்க கட்டாயம் அல்ல. திரும்ப திரும்ப ஹிந்தி மொழி திணிக்கப்படுகிறது என்கின்ற தோற்றத்தை முதலமைச்சர் அவர்களும் மற்ற தலைவர்களும் இங்கு ஏற்படுத்த முயற்சி செய்கிறார்கள். இது உண்மை அல்ல. ஏற்கனவே தனியார் பள்ளி மாணவர்கள் 3 மொழிகளை கற்று வருகிறார்கள். அவர்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்பு அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு, ஏழை மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு. அதே போல தொகுதி வரையறை தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் என்ற ஒரு நாடகம் நடத்துவதற்கு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தயாராகி கொண்டிருக்கிறார். இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் கோவையிலே பேசுகின்ற பொழுது அது மாதிரியான எந்த ஒரு வரையறைகளும் இதுவரை இல்லை. ஒருபோதும் தமிழகமோ மற்ற மாநிலங்களோ அவர்களுடைய எம்பிக்கள் எண்ணிக்கை குறையாது என்கின்ற உறுதிமொழியும் கொடுத்திருக்கிறார். இதற்கு பின்னாலும் கூட அனைத்து கட்சி கூட்டம் ஏதோ ஓரணியில் அவர் பின்னால் அத்தனை பேரும் நிற்பது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்காக மாநிலத்தினுடைய முதலமைச்சர் எந்த அடிப்படையும் இல்லாமல், எந்த ஆதாரமும் இல்லாமல் தொகுதி வரையறை என்கின்ற ஒரு பூச்சாண்டியை காட்டுவதற்கு முயற்சி செய்கிறார். தனது அரசாங்கத்தினுடைய தோல்விகளை மறைப்பதற்காக, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையினுடைய தோல்வியை மறைப்பதற்காக பெண்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஏற்பட்டு கொண்டிருக்கும் பாலியல் ரீதியான தொல்லைகளை மறைப்பதற்காக இவற்றையெல்லாம் எப்படியாவது மக்கள் மன்றத்திலிருந்து மாற்றிவிட முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு தொகுதி வரையறை, ஹிந்தி திணிப்பு என்கின்ற பழைய நாடகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் இப்போதும் மேற்கொள்ள முயற்சிக்கிறது. ஒருபோதும் தமிழகத்தினுடைய மக்கள் ஏமாற மாட்டார்கள். நீங்கள் எத்தனைதான் கூக்குரலிட்டாலும் உண்மை ஒருபோதும் மறையாது. பாரதிய ஜனதா கட்சி இத்தனை விஷயங்களையும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறது. அவ்வளவுதான்.
இப்போ சேகர் பாபு பேசும்போது கர்நாடகா டியூக் போலீஸ் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி, கர்நாடகாவோட டியூக் போலீஸ் அண்ணாமலை.
கர்நாடக ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துல அவங்களோட பாரம்பரியமே என்னன்னு கேட்டா தனிப்பட்ட முறையில தரக்குறைவாக பேசுவது. ஒரு இந்திய ஆட்சி பணியிலே அதுவும் தன்னோட கரியர்ல ஒரு நல்ல பெயரை எடுத்தவர் திரு அண்ணாமலை அவர்கள். ஒரு அரசு உயர் பதவியில் தகுதி வாய்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய, அதுவும் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரை பார்த்து இந்த அளவிற்கு ஒரு தரம் தாழ்ந்த விமர்சனங்களை எல்லாம் இவர்கள் வைக்கிறார்கள் என்றால் அவங்களோட தரம் அவ்வளவுதான்.
அதே போல அன்புமணி அவர் பேசும்போது அந்த பாலியல் ரீதியான இதில் வந்து நான் வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் எதை வச்சு வெட்டுறாருன்னு தெரியல, வெட்டிடுவேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
எதை வெட்டுறாரு?
தெரியல.
எதுவுமே தெரியாம என்ன கேட்டீங்கன்னா நான் அதுக்கு என்ன பதில் சொல்றது?
பாலியல் ரீதியான குற்றங்களுக்கு வந்து நான் ஆட்சியில் இருந்தால் வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்றாரு.
நான் அதை பார்க்கலைங்க, எப்ப எந்த அடிப்படையை சொன்னான்னு தெரியல.
தவெக இரண்டாவது ஆண்டு தொடக்க விழாவில் வந்து உள்ள வந்துட்டு பாதுகாவலர்களையும் விடலை, சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு வீரர்களையும் உள்ள விடலை, பத்திரிகையாளர்கள் மீதும் தாக்கப்பட்டிருக்குது. இது குறித்து தற்பொழுது வரை எந்த ஒரு வருத்தமும் தெரிவிக்காத தவெக கட்சி தலைவர், இது குறித்து உங்களோட கருத்து?
அரசியல் கட்சி அவரு இப்பதான் துவங்கி நடத்திட்டு இருக்காரு. இன்னும் இது போக வரக்கூடிய காலங்கள்ல பத்திரிகையாளர்களும் ஒரு அங்கம், அரசியல்ல பத்திரிகையாளர்களும் ஒரு அங்கம் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும்.
What bro, why bro, why your teaching life bro அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க விஜயோட?
ப்ரோ, அதெல்லாம் அவங்க எல்லாம் ஆன்சர் பண்ணுவாங்க ப்ரோ.